நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, உண்டியல் வாங்க போயிட்டு நிறைய பொருள் வாங்கிட்டு வந்திருந்தேன்னு. அது இந்த கடைங்களில் தான். இந்த கடை வந்து நசியனூர் டு ஈரோடு ரோடில் நசியனூர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. எக்ஸாக்டாக லொக்கேஷன் என்ன, கருப்பராயன் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இங்கே ஒரு நாலஞ்சு கடை இருக்குது. அதில் இந்த கடை தான் பெருசு. இதில் வந்து மண் பாத்திரம், டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ், செராமிக் ஐட்டம்ஸில் வச்சுருக்காங்க. அண்ட் இவங்களுக்கு ஆப்போசிட்டில் ஒரு கடை இருக்குது, அங்கே செராமிக் ஐட்டம்ஸ் மட்டுமே வச்சுருக்காங்க. இவங்கக்கிட்ட நீங்கள் என்ன பொருள் வாங்கினாலும் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிறது சொல்லி கொடுக்குறாங்க. அது கூடவே தண்ணி ஊற்றி லீக்கேஜ் இருக்கான்னு செக் பண்ணி தான் கொடுக்குறாங்க. இவங்கக்கிட்ட நிறைய டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ் கூட இருந்துச்சு. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியலில் அஞ்சரை பெட்டிலாம் கூட இருந்துச்சு. அதோட பிக்சர் ஆட் பண்ணுற செக் பண்ணுங்கள். ப்ரைஸும் ரீ ரீசனபிளாக தான் இருந்துச்சு. நீங்கள் பேரம் பேசி வாங்க முடிஞ்சால் பண்ணுங்கள். நான் பார்கெயின் பண்ணல, என்ன நினச்சேன்னு தெரியல, அவங்க கொடுத்த விலைக்கே தான் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தேன். இதுக்கு அடுத்த கிளிப்பிங்கில் காமிச்சிருக்கேன் பாருங்கள், ஒரு பிங்க் கலர் உண்டியல் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. பட் ரொம்ப பெருசாக இருக்குன்னு தான் நான் குட்டி உண்டியலோட வந்தேன். அவங்கக்கிட்ட நிறைய பிளான்டர்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த மண் ஐட்டம்ஸில் நிறைய பிளான்டர்ஸு. லாஸ்ட்டாக காமிச்சிருக்க ரெண்டு கடையில் ஒரு கடையில் வந்து சோப் ஸ்டோன் ஐட்டம்.